தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த கான்டென்ட் கமல்ஹாசன் அவர்களோட கட்சி தொண்டர்களுக்கும் கமல்ஹாசன் அவர்களோட ரசிகர்கள் இருப்பீங்களா சினிமா சார்ந்த உங்களுக்கும் பெரிய கான்டென்ட் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
கமல் ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன்.
நம்ம தமிழ்நாட்டில இருந்து ராஜ்யசபாக்கு ஆறு எம்பிக்கள் புதுசாக தேர்வாகியிருக்காங்க. அந்த ஆறு பேர் யார் யாருன்னா, அதிமுக தரப்புல இன்பதுரை தனபால் அவர்கள், திமுக தரப்புல சல்மா அவர்கள், வில்சன் அவர்கள், சிவலிங்கம் அவர்கள். இதுல திமுக தரப்புன்னு சொல்லலாம், தப்பில்லைன்னு நினைக்கிறேன். கமல்ஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவர் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் திமுக கூட்டணின்ற அந்த ஃப்ரேஸ்ல அவரும் திமுக கொடுத்திருக்க டிக்கெட்ல ராஜ்யசபா எம்பியா தேர்வாகி இருக்காருங்க. இதுல மாநிலங்களவை உறுப்பினர்களை பதவி ஏற்றுக்கிட்டாங்களே, அதுல எல்லாரோட கவனத்தை ஈர்த்திருக்க ஒருத்தர்னா கமல்ஹாசன் அவர்கள். ஏன்னா அரசியல் களத்துல அவருக்கு அங்கீகாரமான ஒரு பதவி கிடைச்சிருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்ச பதவி கிடையாது. கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு என்ன சொல்ல வரேன்னு. லோக்சபா எலெக்ஷன் பேட்டர்ன் வேற, ராஜ்யசபாக்கு வேற. ராஜ்யசபாக்கு இந்த மாநில கட்சிகள் இருக்காங்களே, அவங்க மனசு வச்ச எம்எல்ஏஸ் அடிப்படையில் உங்களை அனுப்ப முடியும், புரியுதா? அப்படிதான் கமல்ஹாசன் அவர்கள் உள்ள வந்திருக்காங்க. வந்ததும் அப்படி அமர்ந்துட்டாருங்க அவையில. அதுக்கப்புறம் கமல்ஹாசனோட பெயர் உச்சரிக்கப்படுது. அவரு எம்பியா பதவி ஏத்துக்க சொல்றாங்க. கமல்ஹாசன் எனும் நான், இந்த ஒரு ஃப்ரேஸ் இருக்குல்ல, இது எக்ஸ்தல முழுக்க அப்படியே ட்ரெண்டிங்ல ஓட ஆரம்பிக்குது. இப்ப வரைக்கும் எக்ஸ்தலத்துல ட்ரெண்டிங் அதுதான். ஏன்னா இது எவ்வளவு பெரிய கனவாச்சு. அந்த பதவியை நம்ம ஏற்கும் போது நம்ம பேரை சொல்லி எனும் நான் சொல்றதுல ஒரு கெத்தான மூமெண்ட் ஆச்சு. ஆனாலும் என்னன்னா, கமல்ஹாசன் அவர்கள் தமிழ் எவ்வளவு புலமையை வாழ்ந்தவர்னு கண்டிப்பா நம்மளுக்கு தெரியும். ஆனா அப்பேற்பட்ட பர்சனு ஒரு சில வார்த்தைகள் சார்ந்து தடுமாறுவார் அப்படின்ட்டு நாம இப்ப தெளிவா தெரிஞ்சுக்க முடியுது மக்களே. நடந்துச்சு. அவரே கொஞ்சம் சில வார்த்தைகளை சரியா உச்சரிக்கல, அது நடந்துச்சு. என்னதான் நீங்க தமிழ் ஆளுமை கொண்டவரா இருந்தாலும் அரசியல் அரங்கத்துல அதிகார லெவலுக்கு போறதுல இவருக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால இவரே நர்வஸ் ஆட்டார் என்னவோ தெரியல மக்களே. கமல் சாரை பார்த்து பல பேர் நர்வஸ் ஆவாங்க. ஆனா அவரே கொஞ்சம் நர்வஸா இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அந்த காட்சியை பாருங்க, உங்களுக்கே தோணும். அவர் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டது பிளஸ் அதுக்கப்புறம் அந்த சைனிங் நடக்கும் பாருங்க, அதை ஃபுல்லா இந்த வீடியோல பாருங்க.
Honorable members, oath or affirmation is a constitutional requirement under Article ninety-nine of the Constitution and is a solemn, solemn occasion. Deviation from the chosen format has potential to invalidate the oath. I urge the honorable members to conform to the chosen format. Oath. Sri Kamal Hassan, Secretary General, Secretary General Sri Kamal Hassan.
Tamil Nadu, Shri Kamal Hassan.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல் ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம்.
Shrimati Rajathi.
A rationalist in Rajya Sabha. கேப்ஷனுக்கு நல்லா இருக்கும், பட் இது இதுக்கப்புறம் தான் ஆக்குப்புறமும் எந்த அளவுக்கு வரப்போகுதுன்னு தெரியும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு பகுத்தறிவாதி ராஜ்யசபாக்குள்ள காலடி எடுத்து வைக்கிற காட்சி தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அங்கே தோளோடு தோள் நிற்கிறது திரு திருச்சி சிவா அவர்கள். இவங்க தான் ஃபுல்லாக கமல்ஹாசன் அவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு அந்த ஒட்டு மொத்த அவை நிகழ்வுகள்லையும். என்னதான் ராஜ்யசபா சார்ந்து போனாலும் லோக்சபால பாதம் படாமல் இருக்கணுமா என்ன, பாத்திராச்சும் வர முடியல, ஓகே ரைட்டு முடிஞ்சிச்சு விடுங்க. அன்னைக்கு நற்பணிக்காக ரசிகர்களோடு நடைப்பயணம் போன கமல்ஹாசன் தான் இன்னைக்கு பார்லிமெண்ட் வரைக்கும் போயிருக்காப்புல. எத்தனை பேருக்கு இந்த கனவு நிறைவேறன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிடலாம். கட்சி ஆரம்பித்து ஜெயித்த நடிகர்களை காட்டிலும் தோற்ற நடிகர்கள் தான் இங்கே அறுதி பெரும்பான்மையாக இருக்காங்க. அதனாலே பல நடிகர்கள் தயங்குவாங்க, நமக்கு அரசியல் ஆசை இருக்க நம்மளோட இருந்துட்டுமே எதுக்கு அதை வேற வெளியே கொண்டு வந்து நம்ம அசிங்கப்படணும் அப்படின்னு நினச்சிப்பாங்க. Because மக்களுக்கு தெரியும் யாருக்கு எப்போ ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு, அவங்கள ஏமாற்ற முடியாதுல்ல. இதெல்லாம் தாண்டி கமல்ஹாசன் அவர்கள் இப்போ ராஜ்யசபா போயிருக்கிறது, இந்த ஒரு ஃபோட்டோ எல்லாருமே கமல் சாரோட ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
அன்னைக்கே ஒரு அரசியல் சார்ந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சாருப்பா, அதை இப்போ பண்ண ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதா அப்படி புகழ்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் அவரோட மகள் ஸ்ருதிஹாசன் இருக்காங்களே, அவங்க பெருமிதம். அப்பா எம்பி கேட்க கெத்தா இருக்குல்ல, நடிகர் கமல்ஹாசன், அரசியல்வாதி கமல்ஹாசன், மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவர் கமல்ஹாசன், இதெல்லாம் தாண்டி கலை ஞானி கமல்ஹாசன், அவ்வளோ பட்டங்களை நம்ம பார்த்தாலும் உலக நாயகன் வேணான்னு அதை ஒதுக்கி போட்டாப்ல. அதுக்கப்புறம் விண்வெளி நாயகன் புதுசாக பஞ்சாயத்து ஆரம்பிச்சு, அதை விடுங்க. இதெல்லாம் தாண்டி எம்பி கமல்ஹாசன் நம்ம இதுக்கப்புறம் அடி போல அது நமக்கே ஒரு கெத்தா இருக்குல்ல. ஒரு சினிமாவில் ஒரு ஆளுமையாக இருந்த ஒரு பர்சன், தமிழ் தமிழ்னு பேசுகிற பர்சன் அங்கே நாடாளுமன்றத்தில் காலடி எடுத்து வச்சிருக்காருன்னு நமக்கே இவ்வளோ பெருமையாக இருக்குன்னா அவரோட மகள் அவங்களுக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும். ஆக்சுவலாக பார்லிமெண்ட்டுக்கு அவங்களே கூட்டு போயிருந்தார் ஸ்ருதிஹாசன் அவர்களும் அவர் கூட போயிருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் பதவியேற்பு சார்ந்த விஷயங்கள்லாம் அங்கே நடந்துருந்துச்சுங்க. ஸோ அவங்கள ப்ரௌட் மூமெண்ட்டை ஸ்ருதிஹாசன் அந்த ஒரு பிக்கை ரிவீல் பண்ணி காமிச்சிட்டாங்களா. அடுத்ததா கமல் சாரோட ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு அவருக்கு ஃபேன்ஸாக இருக்காங்க அப்படின்றத இந்த ஒரு பதிவு உங்களுக்கு நல்லா சொல்லும் மக்களே. மேபி இதை பார்த்து ஒரு சிலருக்கு விமர்சனம் பயங்கரமாக இடலாம், என்ன இப்படிலாம் கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஆனால் கமல் சார் ஃபேன்ஸ் அவர் தான் எங்களுக்குன்ற மாதிரி இருப்பாங்களே, அவங்க சொல்கிற வார்த்தைகள் இது. இது வரைக்கும் நிறைய தலைவர்கள் பதவியேற்றிருக்காங்க. அதில் ஆகச்சிறந்த மூன்று பதவியேற்பு நிகழ்வுகள்னா அண்ணா அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள் அண்ணாதுரை எனும் நான் அப்படின்னு பதவியேற்றார்ல அந்த நிகழ்வு, மன்மோகன் சிங் அவர்கள் மன்மோகன் சிங் எனும் நான் இந்த நிகழ்வு, இந்த வரிசையில கமல்ஹாசன் எனும் நான் அப்படின்னு அவர் முழங்கினது இருக்குல்ல, இதுதான் மூன்றாவது முத்தாய்ப்பான ஒரு பதவியேற்பு நிகழ்வுன்னு கமல் சாரோட ஃபேன்ஸ் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது அவுட் ஆஃப் சிலபஸா இருக்குல்ல. ஒரு பக்கம் டிஎம்கே எம்பிஸ் கமல் சார் கூட நிற்கிறது வேற, ஆனா அங்க யார் நிற்கிறா தெரியுதா? எல் முருகன் அவர்கள், மத்திய இணையமைச்சர், பாஜக டிக்கெட்ல மத்திய இணையமைச்சராக மாறி இருக்கவர். அவர் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே கமல் சாரோட நிற்கிறாருன்னா ஒரே ஒரு காரணம் தான் மக்களே, கமல் சாரோட தீவிரமான ஃபேன்ஸ்ல எல் முருகன் அவர்களும் ஒன்று. புரியுதா உங்களுக்கு? ஓகே, ரைட் விடுங்க. அரசியல் நம்ம எல்லாத்தையும் குறை கண்டுபிடிக்க வேணாம், இவங்க போட்டோவில் வந்துட்டாங்களே இதுக்கு தான் இருக்கும் அப்படின்ட்டு. சில விஷயங்கள் ஆக்சிடென்டலாக நடக்கும், அதில் ஒன்று அதை நம்ம எடுத்துப்போம்.
மகாத்மா காந்தியோட மகன்கள் அப்படின்னு இந்த ஒரு போட்டோ பயங்கர வைரலாக சுத்திக்கிட்டு இருக்கு, கவனிச்சிங்களா? காங்கிரஸ் தரப்புல இருக்க பல பேரும் கூட இந்த ஒரு போட்டோவை உச்சி முகர்ந்து பரப்பிட்டு இருக்காங்க பயங்கரமா. பரவாயில்லப்பா, மகாத்மா காந்தி அவர்களோட கொள்கைகள் இருக்குல்ல, அதை அப்படியே கடைபிடிக்கிறவர் நம்ம தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். அவர் சொல்ற விஷயங்களை அப்படியே கொண்டு போற அடுத்த லெவல்ல இவர் ஃபியூச்சர்ல வரலான்ற மாதிரி, எப்படி மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவராக இருக்கவர் காங்கிரஸ் ஒரு பொறுப்பு கொடுத்து வேலை செய்ய சொன்னா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கணும்னா ஹேராம் படம் பாருங்க. அதுல கமல்ஹாசன் அவர்கள் மகாத்மா காந்தி அவர்களை கொல்ற அந்த காட்சி இருக்குல்ல, ஒரு கேரக்டர் கொலை பண்ண போவோம், அப்ப இவரை துப்பாக்கி தூக்கிட்டு போற மாதிரி இருக்கும். அப்போ அவர் என்ன கன்வே பண்ண வராருன்ற ஒரு உண்மை உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா அந்த படத்துல, அதுக்கப்புறம் நான் இப்போ என்ன சொன்னன்ற மேட்டர் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருங்க. யாரை எதிர்த்து இவங்க அரசியல் இதுக்கப்புறம் பெருசாக போகும்னு நீங்களே தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். இந்த ராஜ்யசபா எம்பிக்கு அவரோட பேர் பெருசாக அடிபட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அந்த டைம்ல கமல்ஹாசன் அவர்கள் தான் சந்திக்கணும்னு நினைச்சு போன பர்சன் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். பொதுவாக இந்த ரெண்டு பேரும் இணைக்கிற பாலம் கேபி அவர்கள், அமரர் கே பாலச்சந்தர் அவர்கள். அவர் இல்லாத இடம் இருக்குல்ல, அதை நிரப்புற ஒரு பர்சன்னா சூப்பர் ஸ்டார் தான். அதாவது கமல்ஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த கேபியா ரஜினிகாந்தை பார்ப்பாரு, ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த கேபியா கமல் சாரை பார்ப்பாரு. அவங்க பர்சனலாக ஷேர் பண்ற விஷயங்கள், தன்னோட வாழ்க்கையில அடுத்த கட்ட நோக்கம் போயிட்டு இருக்கிறது, இது எல்லாம் சார்ந்து டிஸ்கஸ் பண்றது கேபி சார் கிட்ட தான். அவர் இல்லைல்ல. ஸோ தன்னோட உற்ற நண்பரும் கேபி அவர்கள் மூலமா பாலமா இணைக்கப்பட்ட ரஜினி அவர்கள் நேரில் சந்திச்சு வாழ்த்து பெற்றிருக்காரு கமல்ஹாசன் அவர்கள். இந்த வாழ்த்தெல்லாம் பெற்ற கையோட தான் கிளம்பி டெல்லிக்கு போனாப்ல இப்ப பதவியும் எடுத்திருக்காரு. பல ஊர்களில் பேனர் பாத்தீங்களா? மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்ந்த போஸ்டர்ஸ் பேனர்ஸ் அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது, உண்மைதானே? ஓகே. ஆனா தமிழ்நாட்டில் சில கிராமங்கள்ல கமல் சார் இந்த எம்பியா பொறுப்பேற்றிருக்காருல, இதை சார்ந்து எவ்வளோ பதாகைகள்ன்றீங்க, பேனர்ஸ்லாம் அடிச்சு வச்சிருக்காங்க. எனக்கே புதுசா இருந்துச்சு, பரவாயில்லையே கட்சியில பரவாயில்ல வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னு. அந்த அளவுக்கு ஊர்களில் பேனர்ஸுங்க. அதுலேயும் சில பேனர்ஸ்ல ஒரு சில வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்காங்க. அது சம்மந்தப்பட்டவங்க பார்த்தாங்கனாக்கா இவருக்கு நாம சீட்டு கொடுத்துருக்கணுமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது போல வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அது என்ன போத விடுங்க. குழந்தைகளோட வாழ்த்து மழையிலையும் நம்ம விண்வெளி நாயகன் அவர்கள் இப்போ நனைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நம்ம வரைக்கும் இப்போ வாழ்த்து சேர்ந்துக்கிட்டு இருக்கல குழந்தைகள் மத்தியிலையும், அதையும் பாருங்களேன்.
என்ன சொன்னாங்க?
கட்சி தலைமை அலுவலகம் இருக்கு பாருங்க, மக்கள் நீதி மய்யம் கட்சியோடது. அங்க செம செலிப்ரேஷனு டெலிகாஸ்ட் பண்றாங்க கமல் சார் அந்த பதவி ஏத்துக்கிற விஷயம். அதை அங்க இருக்க தொண்டர்கள்லாம் பார்த்துட்டு நிர்வாகிகள்லாம் பார்த்துட்டு செம சந்தோஷங்க. மலர் தூவி அவங்க பயங்கரமா செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்பதான் தெரியுது இந்த கட்சிக்கான ஏக்கம் இருக்குல்ல, அதிகார வர்க்கத்துக்கு நம்ம ஆட்கள் ஒருத்தர் போயிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த தாக தணிஞ்ச நிகழ்வு இருக்குல்ல, அதை அங்க பார்க்க முடிஞ்சது.
व एकात्मता उन्नत राखणे आणि आता जे काही कर्तव्य मी हाती घेणार आहे ते निष्ठापूर्वक पार पाडेन.
இதுக்கு மத்தியில் நம்மவர் படிப்பகம் இருக்குல்ல, இதன் மூலமா இலவசமா தையல் பயிற்சி பெற்றுட்டு இருக்காங்க பாருங்க பெண்கள். அவங்களும் எம்பி kamal haasan அவர்களுக்கு வாழ்த்து பதிவு பண்ணாங்க.
வணக்கம் சார், எம்பியாக பதவியேற்ற நம்மவருக்கு வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம் சார், எம்பியாக பதவியேற்றவருக்கு நம்மவருக்கு வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம் சார், எம்பியாக பதவியேற்கும் kamal haasan சாருக்கு வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார், எம்பிஆர் பதவியேற்ற நம்மவருக்கு வாழ்த்துக்கள்.
வணக்கம் சார், எம்பியாக பதவியேற்ற நம்மவருக்கு வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம் சார், எம்பியாக பதவியேற்கும் நம்மவருக்கு வாழ்த்துக்கள் சார்.
எம்பியாக பதவியேற்ற நம்மவருக்கு வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம் சார், எம்பியாக பதவியேற்கும் நம்மவருக்கு வாழ்த்துக்கள் சார்.
ரசிகர்களோட பெரிய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? ஆஹா, தொண்டர்களோட பெரிய எதிர்பார்ப்புன்னு சொல்லலாம். மோடி அவர்கள் இருக்கிற அவையில அருகில kamal haasan அவர்கள் இருக்கணும். இவர் முன்னாடி இவர் சில விஷயங்களை பேசணும்னு ரசிகர்கள் பெருசாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மொமெண்ட் நல்லா இருக்கும்ல பார்க்கறதுக்கு. ஆனால் பேச முடியுமா, அந்த டைமில் வாய்ப்பு வருமானு கேட்டிங்கன்னா அதான் ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டு மக்களே. Because நாம பார்லிமெண்ட் செஷன் சார்ந்து எல்லா விஷயங்களையும் கவர் பண்ணுவோம். ஒரு ஒரு செஷன் அப்போ நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துட்டு இருக்கோம் ஃபுல்லாக கவர் பண்ணி. அந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறதா இருந்தால் உங்களுக்கு வழங்கப்படுற நேரம் இருக்குல்ல, அது பெருசாலாம் இருக்காது. சில நிமிஷங்கள் மட்டும்தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். சில நேரங்கள் அதிகபட்சம் ரெண்டரை நிமிஷம் தான், அதிகமெல்லாம் போகிறது வாய்ப்பே இருக்காது. அதுதான் மேக்ஸிமம் வர அமையும். ரொம்ப ரொம்ப முக்கியமான டிஸ்கஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, டிபேட்லாம். அந்த டைமில் தான் ஒரு எம்பிக்கு ஒதுக்கப்பட்ட டைம் இன்னொரு எம்பி எடுத்துக்கிட்டு அது மூலமாக பேசுகிற மாதிரிலாம் கொண்டு போவாங்க. அது மாதிரிலாம் நடந்திருக்கு. கமல் சாருக்கு யார் அந்த அளவுக்கு வாய்ப்பு வழங்க போகிறாங்கன்னு தெரில, சபாநாயகர் எந்த அளவுக்கு வாய்ப்புகளை கொடுக்க போறாங்கன்னு தெரில. பார்ப்போம், இதுக்கப்புறம் தான் ஆட்டோ சூடு பிடிக்க வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் ஒரு விஷயங்க, பயங்கரமாக ரிசர்ச் பண்ணியிருக்காராம். இப்போ நாம் இங்கே போய் பார்லிமெண்ட்டில் உட்காரோம்ல, சும்மா நம்ம போய் உட்காந்துட்டுலாம் வந்துடக்கூடாது. நமக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை ஃபுல்லாக நம்ம வார்த்தைகளாக நிரப்பணும். இதுக்காக என்னென்ன விஷயம் ரிசர்ச் பண்ணி எடுக்க முடியுமோ ஃபுல்லாக எடுத்திருக்காப்லையா. இங்கே இருக்க குறை நிறைகள் சார்ந்த வரைக்கும் ரிசர்ச் பண்ணியிருக்காராம். தனியாக டாக்குமெண்ட்ஸே போட்டு இதெல்லாம் தூக்கிக்கிட்டு தான் டெல்லி போயிருக்காரு. ஸோ நிதர்சனம் உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். என்னதான் kamal haasan அவர்கள் எம்பி ஆயிட்டாருன்னு இங்கே கொண்டாட்டங்கள் களை கட்டினாலும் பார்லிமெண்ட்டுக்குள்ள அவ்வளோ எம்பிஸ் இருக்கும்போது ஒருத்தருக்கு மட்டும் பேசுறதுக்கு கூடுதல் நேரம்னு பெருசாலாம் கொடுத்துட மாட்டாங்க எப்போவுமே. அதெல்லாம் தாண்டி இப்போதைக்கு எம்பிஸ் மத்தியில் ஒரு புது வரவு தான். சினிமாவில் அந்த புதுமுகங்களாக போவாங்களே, அது போல் இவர் அரசியலில் பார்த்தீங்கன்னா இந்த எம்பிஸ் நாடாளுமன்ற மட்டத்தில் இவர் புது வரவு. இவருக்கான வரவேற்பு நல்லா இருக்கு இப்போ, ஏன்னா இந்தியா முழுக்க அறிஞ்ச முகமாச்சு. பட் இவர் பேசுகிற வார்த்தைகள் எவ்வளோ பவர்ஃபுல் இருக்க போது, அதை சபாநாயகர் குறிப்பில் எப்படி ஏற்றுக்க போகிறாங்க, இதை தாண்டி இவர் என்னென்ன விஷயம்னா புதுசாக கொண்டு வர போறாரு. ஏன்னா இவர் என்ன புதுசாக பண்ணுவார்ன்ற நம்பிக்கை இருந்ததை ஒரு மேலே வந்து அமைச்சிருக்காங்க. அப்போ இவர் என்ன குறை நிறைகளை புதுசாக சொல்ல போறாருன்னு தான் பெருசாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பார்ப்போம், ரொம்ப குறைவாக கொடுக்க போகிற நேரத்துக்குள்ள அவர் வந்து ஸ்கோர் பண்ண போறாருன்னு. மக்களே, நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
பொதுவாக கமல் சார் ஒரு பதிவை போட்டாலே படிப்போம், பத்து நிமிஷம் கழிச்சு திருப்பி படிப்போம், அரை மணி நேரம் கழிச்சு படிப்போம், அவ்வளோ சீக்கிரம் புரியாது. அது புரியறதுக்கு சில நாட்கள் எடுக்கும். அப்படிதான் பதிவுகள் இருக்கும். சரி பதிவு விடுங்க, பேசுறது கேளுங்க, புரியும், புரிஞ்ச மாதிரி இருக்கும். நமக்கு புரிஞ்சிடுச்சா அப்படின்னு நம்மளுக்கு புரியாது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் சரி ஓகே நாம கன்வின்ஸ் ஆயிடலாம், புரிஞ்சிச்சு அப்படின்ட்டு. இவரோட முந்தைய மேடை பேச்சுகள் இருக்குல்ல, லிட்டரலாக அப்படிதான் இருந்திருக்கும். இதே படிச்சவங்க மட்டத்தை விட சொல்ற விஷயம் தான். அவர் கமல் சார் ரொம்ப ரொம்ப தமிழ் புலமை கொண்டவர். ஆனால் அந்த அளவுக்கு அறிவு நம்மளுக்கு இல்லை பார்த்தீங்களா. ஸோ அவர் சொல்ல வரதால தான் நம்மளுக்கு புரிய மாட்டேதுன்னு கமல் சார் ஃபேன்ஸ் ஆரம்பத்தில் அதான் சொல்லிட்டு இருப்பாங்க. இதில் நான் ஒரு ஸ்டாண்டர்ட் இல்லை மக்களே, நீங்களே முடிவு பண்ணுங்க. எனக்கு புரியுது கமல் சார் பேசுறது, பட் ஒரு சில இடங்கள் எனக்கே புரியாது. உதாரணம், சமீபத்தில் அந்த கர்நாடகா சார்ந்த ஒரு இஷ்யூ நடந்துச்சு பார்த்தீங்களா, கன்னட மொழி சார்ந்து. அப்போ இவர் மன்னிப்பு கேட்டாரா இல்லைன்னு ஜட்ஜி தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள அவர் வழியாயிட்டாருங்க கர்நாடகா கோர்ட்ல. கடைசிக்கு திருப்பி திருப்பி பார்த்தா அந்த சாரின்ற வார்த்தையே இல்லை, அப்பாலஜி பண்ணுன்ற வார்த்தையே இல்லை. அவரே கட்சியில மன்னிப்பு சார்ந்து இதை எழுதி கொடுத்துருப்பீங்க பார்த்தா அதை போடவே இல்லை அப்படின்னு, நான் மன்னிப்பு கேட்கிறேன் கேட்கிறேன் கேட்டால் இது நடக்கும், அதனால இது கேட்டா இப்படி போயிடுமோன்னு அப்படி சுத்தி சுத்தி சொல்லவே ஜட்ஜி குழம்பிட்டார் பயங்கரமா. நமக்கு பழகிடுச்சு, பட் அவங்களுக்கு அது புதுசுல ஒரு மாதிரி ஆனாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, பார்லிமெண்ட்ல கொடுக்கப்படுற நேரமே ரொம்ப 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 சொற்பம். அதுக்குள்ள அவங்க சொல்ல போற கருத்துக்கள் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்லிடணும். அந்த நேரத்தை வீணடிக்காம இருக்கணுன்றதுக்காக தான் நல்ல எண்ணத்துல இந்த விஷயத்தை இங்க ஓப்பன் அப் பண்றோம். ஏன்னா நம்ம மக்கள்கிட்ட பேசுற மாதிரி அவர் அங்க பேச மாட்டாருன்னு நம்புறேன். பேசிட்டா அவங்களுக்கு புரியாதுங்க. இவருக்கு மற்ற லாங்குவேஜ் ஸ்கில்லும் பயங்கரம் கமல் சாருக்கு, அதுல வெளுத்து கட்டுவாப்புல. பட் அவர் எந்த பேட்டர்ன்ல பேச போறாரு இப்ப எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது அந்த விஷயம் தான். இங்க பேசுற பேட்டர்ன் அங்க பேசுனா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா மக்களே? சரி ஓகே ரைட்டு. சிந்திக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, டார்ச் வர்சஸ் டிவி ஞாபகம் இருக்கா? டார்ச் எடுத்து டிவியில் அடிச்சு அதெல்லாம் நடந்துச்சு பாருங்க, டார்ச் லைட் வச்சுலாம். இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லைல்ல. ஸோ ஒன்று நம்மளுக்கு தெளிவாக தெரியறது, நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு ஆளாக இருந்தீங்க ஒரு ஃபீல்டில், நீங்கள் இன்னொரு ஒரு துறை சார்ந்து வரீங்க அப்படின்னா, சினிமாவில் தான் அரசியல் வரீங்கனாலும் வேறு எதனா போறீங்கனாலும் சரி, சமரசம் தான் அரசியலில் சீட்டை பிடிக்க உதவும் அப்படின்றத லிட்டலாக தெரிஞ்சுக்கிட்டோமா? ஓகே ரைட்டு விடுங்க. இப்போதைக்கு கமல் சாரை மனதார வாழ்த்துவோம் மக்களே. இதுக்கப்புறம் தமிழக மக்களோட குரலா கண்டிப்பா ஒரு ஓங்கி ஒலிப்பாருன்ற நம்பிக்கையோட நிகழ்ச்சியை முடிக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.